கட்டாரில் உள்ள அமெரிக்க தளங்களை நோக்கி ஈரான் தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கட்டாரில் உள்ள அல் உதை விமான தளத்தில் உள்ள அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. கட்டாரில் உள்ள அமெரிக்க அல் உதை விமான தளத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளதாக ஈரானின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்கா ஈரானில் இருக்கின்ற அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தியது. எனினும் அந்த அணு உலைகளில் அணு ஆயுத உற்பத்திகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. ஏற்கனவே அந்த இடங்களிலிருந்து அணு ஆயுத உற்பத்திகள் அப்புறப்படுத்தி விடப்பட்டு என்று ஈரான் தெரிவித்திருந்தது. எனினும் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் தெரிவித்திருந்தது. ஈரானை சுற்றியுள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று எதிர்வு கூறப்பட்டது. அந்த வகையில் தற்பொழுது கட்டாரில் உள்ள அமெரிக்க விமான தளத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது.